வாழ்க்கை என்பது நிச்சயமாக இந்த படத்தை வென்று காட்டும். பல பேர் பல விதமாக பேசுவாங்க. பொதுவாக தமிழில் சொல்லுவாங்க, போராடுகின்ற வரை அவருடைய பிம்பமும் சித்தரிப்பும் வேறு மாதிரி தான் இருக்கும். வன்முறையாளன் வாங்க, ரவுடின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர்களுடைய போராட்டம் எதை நோக்கி இருக்கிறது, அந்த நோக்கம் வெற்றி அடையும் பொழுது மிகப்பெரிய ஒரு கதாநாயகனாக மாற்றப்படுவார். அப்படி மாற்றப்பட்ட ஒரு கதாநாயகன் தான் நிஜத்தில் வாழ்ந்த மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள். ஒவ்வொரு போராட்டத்திற்கும் ஒரு நியாயம் இருக்கும். அதில் என்எல்சி என்ற பெரிய நிறுவனம் விவசாயிகளுடைய நிறு நெல்லை எல்லாம் பறித்து விளைநிலங்களை பறிக்கும் பொழுது தனி ஒரு மனிதனாக துவங்கப்பட்ட போராட்டம். மருத்துவர் ஐயா என்ற ஒரு ஆளுமை பின்னின்ற பொழுது அந்த போராட்டத்தின் வடிவு இன்று வரை அந்த என்எல்சியுடைய வளர்ச்சி திட்டமானது வர முடியாமல் கைவிடப்பட்டு ஒரு மத்திய அரசாங்கம் விவசாயிகளிடம் பறித்த நிலத்தை திரும்பி கொடுத்து அதற்கான ஊ தொகையும் கொடுத்திருக்கிற வரலாறுன்னு சொன்னால் இந்த படத்தில் வரக்கூடிய இந்த கதையின் பின்புலம் அதில் அவர் எல்லாம் அப்படிதான் சொன்னாங்க. ஆரம்பத்தில் இருக்கின்ற வரை அவரை வன்மை வன்முறையாளர்னாங்க. எங்களுக்கு இப்போ சமீபத்தில் ஒரு பெரிய பெரிய ஆச்சரியம். அவர் இருக்கும்போது இந்த பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற கொடுமையை வந்து பேசினார். நம்ம வீட்டு பெண்கள் மீது யாராவது கை வைத்தால் அவர் தலையை வெட்டுங்கன்னாங்க. அன்றைக்கெல்லாம் ஒரு இப்படி பேசலாமா? ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அவருடன் நானும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். எனக்கு சட்டமன்ற குழு தலைவராக இருந்தார். ஏன்னா அந்த நிகழ்வை வந்து நான் நினைவு கூற வேண்டும் என்று எனக்கு கூட இருந்தவன். அன்றைக்கி சட்டமன்றத்தில் அத்தனை கட்சிகளும் அவர்களை எதிர்த்து பேசிச்சு, என்ன ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இப்படி பேசுகிறாரேன்ட்டு. கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா பாகுபலி என்ற ஒரு படம் வந்தது. நிஜத்தில் சொன்னவன் வன்முறையாளர் ஆயிட்டான். பாகுபலி என்ற படத்தில் இதே டைலாக் அந்த அங்கே இருக்கக்கூடிய கதாநாயகர் பேசுகிறார், பெண்கள் மீது கை வைத்தால் வெட்டப்பட வேண்டியது விரலை அல்ல தலை என்றவொன்னே அத்தனை பேரும் கை தட்டுறாங்க. ஒரே ஆச்சரியம். நிஜத்தில் சொல்லும் பொழுது அவர் ஒரு வன்முறையாளராக சித்தரிக்கப்படுகிறார். சினிமாவில் வரும்போது கதாநாயகனாக இருக்கிறார். அந்த நோக்கம் உண்மை என்று என்றைக்கு புரிகிறதோ அன்னைக்கு அவர் நிஜத்தில் வாழ்ந்த ஒரு கதாநாயகனாக மாறுவார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு படம் நிச்சயமாக வெற்றி பெறும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அது ட்ரெய்லர்லாம் இந்த முன்னோட்டமாக மன்னிக்கணும், எங்களுடைய அத்தனை பேரும் பயப்படுற மாதிரி தலைமை ஆசிரியர் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இல்லை தமிழ் ஆசிரியர், தலைமை ஆசிரியர் அதுவும் அப்படி இருக்கின்ற மாதிரி தான் இருக்கிறது. ஏன்னால் அவருடைய பழக்க வழக்கம் நீண்ட நெடிய காலம். அதுவும் இல்லாமல் மரியாதைக்குரிய அண்ணன் கௌதமன் அவர்களை பற்றி சொல்லணும்னு சொன்னால், அனைவரும் சொன்னார் மாதிரி தமிழுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தது மட்டுமல்ல, அவர்களுடைய படைப்பை எல்லாம் எங்கே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதிலே அவர் ரொம்ப தெளிவாக இருந்தார். அவருடைய முதல் தொடர் யாரும் கை வைக்காத ஒரு தொடரை அவர் கை வைத்தார். ஆட்டோ சங்கருடைய ஒரு வரலாறு என்று ஒரு நீண்ட நிறைய தொடரை எடுத்தார். அவரது பொருளாதார ரீதியாக வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த தொலைக்காட்சியில் வேணாலும் பண்ணியிருக்கலாம்.
ஆனால் அவர் தேர்ந்தெடுத்த தொலைக்காட்சி என்பது மக்கள் தொலைக்காட்சி என்ற தொலைக்காட்சி. இன்று வரை மண் பயனுற வேண்டும் என்ற ஒரு தலைப்பை வைத்து மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களால் இன்றைக்கும் பிற மொழி சொற்கள் கலக்காமல் தமிழ் மொழியை ஊக்குவித்து பொருளாதார ரீதியாக நட்டமடைந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சியை தேர்ந்தெடுத்தார். மிகப்பெரிய அளவில் அது ஒரு வருமானத்தை ஈட்டு கொடுத்தது. அடுத்த தொடர் சந்தனக்காடு, அதுவும் அதே தொலைக்காட்சிக்கு தான் எடுத்தார். அப்போ அவருடைய நோக்கம் எப்படிப்பட்ட நோக்கமாக இருந்தது? எந்த இடத்தில் நம்மளுடைய நியாயங்களையும் கருத்துக்களையும் கொண்டு சேர்க்க வேண்டுமோ அந்த இடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதில் ஒரு பொழுதும் அதில் பொருளாதாரம் வருதோ, வருமானம் வருகிறதோ, பொருளாதார ரீதியாக நம்ம வெற்றி பெறுகிறோமோ என்பதையெல்லாம் ஓரம் தள்ளி வைத்துவிட்டு நம்மளுடைய எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் அது நோக்கத்தோட, ஒரு உன்னத நோக்கத்தோட சென்றடைய வேண்டும் என்று அந்த எண்ணம் இருக்கிறது இல்லையா, அந்த எண்ணம் நிச்சயமாக வெற்றி பெறும். நாம் அனைவரும் அதற்கு நூறு சதவீதம் உறுதுணையாக இருப்போம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அது மட்டுமல்லாமல் படத்தினுடைய அந்த பாடல்களுடைய வரிகள் ஒரு பொழுதும் என்ன அது சிலிர்க்க வைக்கிறது. அந்த உன்ன உள்ளபடியே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த முன்னோட்டமே இந்த படத்தினுடைய வெற்றியை தீர்மானிக்கும் என்று இந்த நேரத்தில் உறுதியாக சொன்னு, தயாரிப்பாளர்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய வரலாறு. மரியாதைக்குரிய அண்ணன் பேரரசர் சொல்லும்போது கூட திராவிடம் என்பது ஒரு வரலாறு, தமிழ்நாடுன்ற திராவிடம் என்பது கட்டமைக்கப்பட்ட பிம்பம், தமிழரை ஒழித்து கட்டுவதற்காக கட்டமைக்கப்பட்ட பிம்பம் தான் திராவிடமே தவிர அதுக்கு வரலாறு கிடையாது. நிஜத்தில் வாழ்ந்தவர்கள் தான் வரலாறு. அதற்கு முன்னாடி சொன்னது அத்தனையுமே வரலாறு. ஆனால் திராவிடம் என்பது ஏமாற்றுவதற்காக கட்டமைக்கப்பட்ட பிம்பம் தான் அது. அந்த பிம்பத்தினால் இந்த படத்திற்கு கூட வரலாம் தடைகள். அந்த தடைகளை எல்லாம் உடைப்பதற்கு PadaiYaanda MaaVeeraa மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய அவர்களுடைய வழித்தோன்றல்கள் அத்தனை பேரும் உங்களுடன் உறுதுணையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் மீண்டும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நிச்சயமாக வெற்றி பெறும். இது மேடையில் இருக்கக்கூடிய ஆளுமைகளுடைய ஆசீர்வாதம் அனைத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.